வணக்கம். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் நவக்கிரகங்களுக்கெல்லாம் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் விரைவில் ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் விவசாயிகளுக்கு விவசாயத்திற்கு தேவையான அடிப்படை வசதி வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடி வரும். சிறப்பு வாய்ந்த நல்லபல அபிவிருத்திகளை நிறைந்து காணக்கூடிய பல்வேறு விதங்களான திட்டங்களையும் செயலாக்கங்களையும் இந்த நேரத்தில் வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. செவ்வாயின் அமைப்பு காரணமாக சந்தை நிலவரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வருமானங்களை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுடைய விளைபொருள்களுக்கு மிகப்பெரிய அளவிலான லாபகரமான விலை கிடைக்கும். கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களுக்கு உண்டு. செவ்வாயின் அமைப்பால் இந்த நேரத்தில் புதிதான சொத்துக்கள் விளைநிலங்கள் வாங்குவது விற்பது போன்ற விஷயங்களில் வெற்றிகரமான லாபகரமான சூழ்நிலைகளை சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த நேரத்தில் உங்களுடைய முயற்சி துளியளவு இருந்தாலும் அவற்றில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான வெற்றியோகங்களை கண்டிப்பாகவே நிறைந்து பெற முடியும் என்பதை துல்லியமாக செவ்வாய் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டங்களில் வித்தைக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி தைரியஸ்தானத்தையும் நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் பலப்படுத்துவதால் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வி மற்றும் உயர்கல்வியில் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைவாக கிடைக்கும். வெளிநாட்டிற்குச் சென்று கல்வி பயில்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வசதி வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டுக் கொண்டிருப்பதை விட மிக பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்களை நீக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கின்ற சுக்கிரனை பொறுத்தமட்டில் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் உச்சம் பெற்ற நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் உச்சநிலையில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சந்திக்க முடியும். நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட அதிக அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் என அனைத்தையும் நீக்கி இந்த நேரத்தில் வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய கிடைக்கும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய புதிய முயற்சியில் மிக பெரிய அளவிலான வெற்றி மேல் வெற்றி யோகங்கள் கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் நிச்சயமாக உண்டு. ராஜகிரகமான சூரியன் இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அரசியல் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த மந்தமான நிலை மாறும். புதிதாக பல்வேறு விதங்களான காரியங்களை கனக்கச்சிதமாக செம்மையாக கையாளுவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைய கிடைக்கும். எதிர்கால முன்னேற்ற நலன்களை கருத்தில் கொண்டு தற்போது மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடைகள் என அனைத்தையும் நீக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் கண்டிப்பாகவே சந்திக்க முடியும்.
கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. அதிக அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து உங்களுடைய வாழ்க்கையில் இனிமையையும் மகிழ்ச்சியையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக நவக்கிரகங்களிலேயே பிரம்மாண்டமான கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. எனவே அச்சமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானம் குருவால் பலம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான விஷயங்களை நீங்கள் கனக்கச்சிதமாக செம்மையாக திறம்பட செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான முதல்தர யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. குருவின் அமைப்பு காரணமாக அதிக அளவிலான சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் அதீதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான மிக எளிதாக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. ஐந்தாம் இடத்தில் குரு பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு நல்ல புத்தி தெளிவு கிடைக்கும். புத்திரகாரகரான குரு புத்திரஸ்தானமான ஐந்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு இந்த தருணத்தில் கருக்குடி புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக தற்போது நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு. குரு ஐந்தில் இருப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்நியோன்யம் மேலோங்கும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் சரியாகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் இருக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும். உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் உங்களுக்கு ஐஸ்வர்யங்களும் அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள் தடைகளை உடைத்து எறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே இந்த தருணத்தில் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. குரு ஐந்தில் நுழைந்திருப்பதால் பஞ்சமஸ்தானம் பலம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பூர்வீக சொத்துக்கள், பரம்பரை சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் தீரும். குருவின் அமைப்பு காரணமாக உடன் பிறந்தவர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் என அனைத்தும் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். உற்றார் உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள், அக்கம் பக்கத்திலிருப்பவர்கள், நண்பர்கள் என அனைவரிடமும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய கசப்பான நிகழ்வுகள், கஷ்டநஷ்டங்கள் விலகி மிகப்பெரிய அளவிலான ஒற்றுமை பிறந்து மனதில் மகிழ்ச்சி, இனிமை, சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த தருணம் அமைந்துள்ளது.
பல்வேறு விதங்களான பாதிப்புகள் தோஷங்களிலிருந்து விடுதலை பெறுவதோடு மனதில் மகிழ்ச்சியையும் இனிமையையும் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான அருமையான சூழ்நிலைகள் கண்டிப்பாக குருவின் அமைப்பு காரணமாக கிடைக்கிறது. உங்களுடைய சக்திக்கு அதிக அளவிலான உழைப்பை அனுபவித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாறுதல்களை அதீதமாக சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாகவும் இந்த வாரம் அமைகிறது. குருவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருக்கின்ற தேவையில்லாத மன உளைச்சல்கள், மன அழுத்தங்கள், கவலைகள் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். இந்த நேரத்தில் நீங்கள் நினைப்பதை விட அதிக அளவில் புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பும் மகிழ்ச்சியும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் அதுவாகவே உங்களை தேடி வரும். இந்த நேரத்தை கணக்கச்சிதமாக நன்கு திட்டமிட்டு துல்லியமாக பயன்படுத்திக் கொண்டால் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். நீங்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இதுவரையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிக்கல்கள், நெருக்கடிகள், சிரமங்கள் கண்டிப்பாகவே குருவின் அமைப்பு காரணமாக நீங்குகிறது. உங்களுடைய ஜென்மராசியை விட்டு சனி விலகி ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஏழரை சனி காலகட்டத்தில் மிக முக்கியமான அதிக அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த கடினமான காலகட்டமான ஜென்மசனி காலகட்டம் உங்களுக்கு முடிவடைந்துவிட்டது என்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த இழப்புகள், ஏமாற்றங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் என மேலும் பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். இந்த தருணத்தில் சர்ப்பகிரகமாக சாயாகிரகமாக இருக்கின்ற ராகு உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சற்று சாதகமற்ற சூழ்நிலை என்றாலும் குரு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதாலும் ராகுவை பார்ப்பதாலும் ஜென்மராசி பலப்படுவதோடு மட்டுமில்லாமல் ராகுவை புனிதப்படுத்தி பலப்படுத்துகிறார். எனவே ராகுவின் சஞ்சார அமைப்பு காரணமாக நீங்கள் நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெறலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலிருந்து விலகி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணங்களில் சர்ப்பகிரகங்களாக நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும்போது சனியின் சஞ்சார அமைப்பும் ராகுகேதுக்களின் சஞ்சார அமைப்புகளும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்களை நீக்கி உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே கண்டிப்பாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான கஷ்ட நஷ்டங்கள், சங்கடங்கள், இடர்பாடுகள், இக்கட்டுகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக விலகுகிறது. உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் நீங்கும். பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் நல்லபடியாக தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அபரிவிதமாக கிடைக்கும். நிர்வாகத்தினர்கள், மூத்த அதிகாரிகள் என அனைவருடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைப்பது மட்டுமில்லாமல் பாராட்டுகளையும் பரிசுகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக மகிழ்ச்சிகரமாக அமையும்.
தினந்தோற பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற அச்சம் அவநம்பிக்கை என அனைத்தும் காணாமல் போகும். இந்த தருணங்களில் உங்களுடைய புதிய முயற்சிகளில் உங்களுக்கு தசாபுத்திகள் வலுவாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வெற்றியோகங்களும் வாய்ப்புகளும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஏனெனில் கோச்சாரத்தில் வலிமை வாய்ந்த கிரகங்களான சனி ராகு குரு கேது போன்ற நான்கு கிரகங்களும் சுபபலத்துடன் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். நல்ல வேலைவாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. மனதிற்கு பிடித்த அலுவலக சூழ்நிலைகள் என்பது உங்களுக்கு சாதகமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய மூத்த அதிகாரிகள் சக ஊழியர்கள் நிர்வாகத்தினர்கள் போன்ற அனைவருடைய ஒத்துழைப்பால் மிகப்பெரிய அளவிலான சாதனைகள் நிறைந்த பணிகளை இந்த தருணங்களில் வெற்றிகரமாக செய்து முடித்து உங்களுடைய பணிகளுக்கான அங்கீகாரத்தை நிறைந்து பெற முடியும். சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் மட்டுமல்லாமல் குரு மற்றும் சனியின் சஞ்சார அமைப்பும் அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் உருவாக்கி கொடுப்பதால் தொழில் புரட்சி என்று சொல்லக்கூடிய விதத்தில் தொழில்துறையில் அதிரடியான பிரம்மாண்டமான வருமானங்களை லாபத்தின் மூலமாக கண்டிப்பாகவே இனிதாக சந்திக்க முடியும். குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும் கோடி நன்மைகள் உண்டு என்று போற்றக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பதால் புதிய வியாபாரம் அல்லது தொழிலை துவங்குதல் தொழிலை அபிவிருத்தி செய்தல் என பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த பணிகள் உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். சனி ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான புதிய ஆர்டர்கள் ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் எண்ணற்ற அளவில் நிறைந்து கிடைக்கும். அதிக அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் என எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்த காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அருமையான அற்புதமான சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சந்திரன் உங்களுடைய ஜென்மராசி இரண்டாம் இடம் மூன்றாம் இடத்தில் பயணித்து உங்களுக்கு அபரிவிதமான நன்மைகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தை உங்களுக்கு மேலும் அதிக அளவில் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள பெருமாள் பகவானுக்கு பூஜை புனஸ்காரங்களை மேற்கொள்ளுங்கள்.